தமிழ் வணக்கம். இன்றைக்கி பாருங்கப்பா, நம்ம வந்து மொசு மொசுக்கை கஷாயம் வைக்க போகிறோம். மொசு மொசுக்கை இலை பாருங்கள், நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கோம். மொசு மொசுக்கை இலை பாருங்கள், நல்லா தலை தலன்னு இருக்குது. வடையும் தோசை மாவுலையும் போட்டு அரைச்சி செஞ்சுக்கலாம், கஷாயமும் வச்சுக்கலாம். இப்போ நம்ம கஷாயம் தான் இன்றைக்கி வைக்க போகிறோம். பாருங்கள், இந்த மொசு மொசுக்கை இலை கஷாயம். அடுத்து பாருங்கள், செம்பருத்தி பூ, செம்பருத்தி பூ. அடுத்து பாருங்கள், வெள்ளைப்புடா பூ. வெள்ளைப்புடா பூ சொல்லலாம், கண்ணுப்புள்ள பூன்னு சொல்லலாம். இது மூணுமே மருந்துக்கு உயர்ந்தது தான். இவங்களுக்கு தேவையான பொருளை பாருங்களேன். இஞ்சி எடுத்து வச்சுருக்கோம், ஜீரகம் எடுத்து வச்சுருக்கோம், மல்லி எடுத்து வச்சுருக்கோம். அடுத்து பாருங்கள், பட்டை, 3 ஏலக்காய், கிராம்பு எடுத்து வச்சுருக்கோம். இதான் இன்றைக்கி கஷாயம் வைக்க போகிறோம். இப்போ இந்த மல்லியவும் இஞ்சியும் மிக்சியில் போட்டு அடிச்சிருவோமே. பாருங்கள், நல்லா அரைச்சி வச்சுக்கிட்டோம். ஒன்று ரெண்டாக உடச்சி வச்சுக்கிட்டோம். சுக்கு இருந்தாலும் போட்டுக்கலாம், இஞ்சி இருந்தாலும் போட்டுக்கிறலாம். அப்போ ஒரு பாத்திரத்தை வச்சுக்கிட்டோம். பாருங்கள், இந்த இலையை நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கோம். இந்த இலையை இதில் போட்டோம். இந்த பூவையும் இதில் சேர்த்துக்கிடுவோம். இந்த வெள்ளைப்பூடா பூவையும் இதில் சேர்த்துக்கிடுவோம். இப்போ அடுத்து பாருங்கள், இந்த பட்டை, ஏலக்காய் இதெல்லாம் இதில் சேர்த்துருவோம். இந்த இந்த அரைச்சி வச்சுருக்கிற மல்லியவும் இதில் கொட்டிடுவோம். இப்போ தண்ணி ஊற்றிடுவோம். பாருங்கள், எல்லாம் இதில் சேர்த்துட்டோம். இப்போ இப்படியே வச்சு இதை நல்லா வேக விட்டு சாறு இறங்குற அளவுக்கு இந்த கஷாயத்தை வேக விடுவோம். பாருங்க, இன்னும் கொதிக்கலை, இனிமேல் தான் கொதிக்கும். நல்லா கொதித்து இந்த சாறுலாம் நல்லா இறங்கணும். அப்போ தான் இந்த கஷாயம் நல்லாயிருக்கும். இந்த சாறு இறங்கட்டும், ரொம்ப நல்லது உடம்புக்கு. பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ என்ன செய்கிறோம், கருப்பட்டி, பனங்கருப்பட்டி பாருங்கள், பார்த்தீங்களா, பனங்கருப்பட்டி அதை போட்டு கருப்பு கருப்பட்டி, வெல்லம் போட்டுக்கிறலாம், பனங்கருப்பட்டி போட்டுக்கிறலாம், நாட்டு சக்கரை போட்டுக்கிறலாம், கல்கண்டு போட்டுக்கிறலாம், பனம் கல்கண்டு போட்டுக்கலாம் அந்த கஷாயத்துக்கு. இந்த கருப்பட்டி போட்டதுனால கொஞ்சம் கருப்பாக இருக்கும், வேறு ஒன்றும் இல்லை. இந்த பாருங்க, இந்த கஷாயம் இது நல்லா இன்னும் சாறு இறங்கணும், இன்னும் கொஞ்சம் சாறு இறங்கணும், இன்னும் கொஞ்சம் இறங்கட்டும் சாறு. பாருங்கள், கஷாயம் நல்லா வெந்துருச்சு. இந்த இலை நல்லா வெந்து போயிடுச்சு பாருங்கள். இந்த இலை, இந்த பட்டையெல்லாம் சாறு இறங்கி, இந்த ஏலக்காயெல்லாம் சாறு இறங்கி, இப்போ காலையில் வச்சுருக்கோம், சாயந்தரம் பிள்ளைங்க வரும்போது சாறு இறங்கிரும். பாருங்கள், இப்போ வந்து இந்த கஷாயத்தை பாருங்கள், கஷாயம் கலர் எப்படி இருக்குது பாருங்கள், கலர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பற்றியெல்லாம் கலரு. அது கருப்பு கருப்பட்டி போட்டாலும் கொஞ்சம் கலராக இருக்குது. இல்லாட்டி சர்க்கரை, வெள்ளை சர்க்கரை போட்டோம்னா இன்னும் கொஞ்சம் வெள்ளையாக இருக்கும். அருமையான கஷாயம் பாருங்கள். இது மாதிரி வச்சு கொடுங்க குழந்தைங்களுக்கு. சாயந்தரம் வந்த உடனே ஒரு அரை டம்ளர் எப்படியாவது கொடுத்துருங்க. வந்த உடனே கொடுத்தா கொடுத்துருங்க, அரை டம்ளர் கொடுத்தா குடிச்சிருங்க. வந்த உடனே கொடுங்க. இந்த கஷாயம் சளி, நெஞ்சு சளி, இந்த இருமல் எல்லாத்தையுமே கேட்கும். இந்த இந்த இப்போ சேர்த்துருக்க பொருளெல்லாம் அருமையான பொருள். அதனால எல்லா நோயும் கண்டிக்கக்கூடிய பவர் இருக்குது. இதை கண்டிப்பாக சாயந்தரம் இப்படியே வச்சு மூடிடுங்க. சாயந்தரம் பிள்ளைங்க வந்தோடனே எல்லாருக்கும் ஊற்றி கொடுங்க. குடும்பத்தோடு எல்லாருமே சாப்பிடுங்க. ரொம்ப நல்லது, உடம்புக்கு ரொம்ப நல்லது. எல்லா நோயும் தடுக்கக்கூடிய பவர் இந்த கஷாயத்தில் இருக்குது. கண்டிப்பாக சாப்பிட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். தமிழ் வணக்கம். இப்போ பாருங்கள், நான் சாப்பிட்றதுக்கு ஒரு டம்ளரில் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப்பு கஷாயம் எடுத்து வச்சுருக்கேன். தமிழ் வணக்கம்.